லட்சுமி கிச்சனில் மெது பாவக்காய் வறுவல் எப்படி செய்கிறாங்களோ பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பொடி பாவக்காய் செய்கிறதுக்கு நான் கடாயில் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த பொடி பாவக்காவை நீங்கள் பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாதி பாதியாக கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். முழுசாக போட்டால் உள்ளார வந்து சரியாக வேகாது. எண்ணெயில் ஒரு பரட்டு பரட்டி எடுத்துடலாம். கூட கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள், கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிருச்சு. இந்த நேரத்தில் நம்ம காரம் கொஞ்சம் தூக்கலாக வேணும்னு நான் தனி மிளகாத்தூள் கூட போட்டுக்கிறேன். மிளகாத்தூளை கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் இல்லைன்னா மல்லித்தூளும் சில்லி பவுடர் மட்டுமே போட்டுக்கலாம். ஓப்பன் குக்கிங்லேயே நம்ம இதை அப்படியே சுருள வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொறுமையாக நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்திங்கன்னா நல்லா அழகாக சூப்பராக கிறிஸ்பியான மெது பாவக்காய் வறுவல் ரெடி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் ஒரு சூப்பரான டிஷ்ஷோட மீட் பண்ணலாம். மறக்காமல் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.